ஏய் விலைக்கு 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 ஏய் போன் போன் போன்
யாரோ பெருத்த லாபம் அடைவதற்காக, யாரோ சுயலாபம் அடைவதற்காக வேண்டுமென்றே திட்டமிட்டு மாண்புமிகு தமிழக அரசு எட் பத்து கிலோமீட்டர் சுமார் பத்து கிலோமீட்டர் தூரம் நீட்டிப்பு செய்து மதுரை நான்கு வழி மாற்று வழி சுற்றுப்பாதை அமைப்பதால் பெரும் பொருளாதார இழப்பு ஏற்படுகிறது, கால நேர விரயம் ஏற்படுகிறது. தென் மாவட்டங்களிலிருந்து பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்கள் வயிற்று பிழைப்பிற்காக இருசக்கர வாகனங்களில் மதுரை மாநகரத்துக்கு வந்து செல்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் எரிபொருள் பெரும் இழப்பு ஏற்படுகிறது. இத்தகைய சூழலை கருத்தில் கொண்டு மாண்புமிகு தமிழக அரசு புதியதாக நான்கு வழி மாற்றுச்சாலை திட்டத்தை கைவிட்டு ஏற்கனவே திட்டமிடப்பட்டிருந்த மதுரை விமான நிலைய ஓடுதள பாதை கீழ் Underpass அமைத்து செயல்படக்கூடிய அந்த திட்டத்தை அமல்படுத்துமாறு தென் மாவட்ட மக்களின் ஒட்டுமொத்த உரிமை குரலாக எனது கருத்தை இங்கு பதிவு செய்கிறேன்.
என்ன அதுக்கு வந்து பட்ஜெட் அதிகமா வருது, அப்புறம் சாத்தியக்கூறு கம்மியா இருக்குன்னு சொல்லிட்டாங்க, அறிக்கை தாக்கல் பண்ணி.
இதுக்கு கால நேரம் வேறு ஏற்படும், மக்களுக்கு பொருளாதார பாதிப்பு ஏற்படும், சுற்று எரிபொருள் இழப்பு ஏற்படும், விலைவாசியிலும் கூட இருக்குது. ஒட்டுமொத்த தென் மாவட்ட மக்களுக்கும் பெருத்த பாதிப்பு இருக்குது. அது மதுரை மாண்புமிகு தமிழக அரசு மக்களுடைய கருத்தை ஆவணத்தில் கொண்டு இந்த திட்டத்தை கைவிட்டு ஏற்கனவே திட்டமிடப்பட்டிருந்த மதுரை ஓடுதள கீழ் Underpass அமைக்கிற திட்டத்தை ஆவணம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
பேர் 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 சொல்லுங்க.
என் பெயர் என் தங்கபாண்டியன், கீழோபுள்ளி கொண்டு, காரியாபட்டி தாலுகா, விருதுநகர் கிழக்கு மாவட்டம், விருதுநகர் மாவட்டம்.
அவங்க மேலே கூட ஏறிக்கோங்க சார், மேலே ஏறிக்கோங்க சார், ஏறி போடுங்க சார், பார்த்து மேலே ஏறிக்கோங்க.
அதாவது சும்மா
ஆ, அவ்வளோதான்.
ஏற்கனவே இருக்க திட்டத்தை விட்டுட்டு ஆஹ், ஏற்கனவே த- ஏற்கனவே இந்த Underpass திட்டம் இருக்குது.
போலாமா? ஆ, வாங்க, சொல்லுங்க.
ஒரு எட்டு கிலோமீட்டருக்கு ரோடு எக்ஸ்டெண்ட் பண்ணி இவங்க கிடப்புல போடுறதுக்காக மட்டுமே டெண்டர் விட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க. அது மக்களுக்கு ரொம்ப பயன்பாட்டு பயன்பா பயன்பாட்டுக்கு தேவையில்லாத ஒரு திட்டம் அது.
என் பேர் மகாராஜன்.
அது அந்த திட்டத்துக்கும் இந்த இப்போ கவர்மெண்ட் கொண்டு வந்த திட்டத்துக்கும் எந்த மாதிரி மதி
என்ன சொல்லுங்கள். ஏற்கனவே இருக்கிறதே ஒழுங்காக செயல்படுத்தலை இல்லை. அவங்க செயல்படுத்தாமல் புதுசாக ஒரு திட்டத்தை மக்க மக்களோட வரி பணத்தை
இல்லை, அது அந்த சாத்தியம் இல்லை அப்படின்னு சொல்லி கைவிடுறதா சொல்றாங்க. அது அந்த Underpass திட்டம் சாத்தியம் இல்லை அப்படின்ற மாதிரி
சாத்தியம் இல்லைன்னா மதுரையில் நான்கு நான்கு அலங்காநல்லூர் சைடு
சாத்தியம் இருக்கு.
ம்
ஏற்கனவே சுற்று சுற்று சாலையில் நான் நிறையா Underpass திட்டங்கள் நிறையா இருக்குது. சத்திய சாத்தியமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு.
ம் ம்
அதுக்கு அதே அதே மாதிரி இங்கேயும் அவங்க செயல்படுத்தலாம்.
ம் ம்
அதை செயல்படுத்தாமல் தேவையில்லாமல் ஒரு எட்டு கிலோமீட்டருக்கு ஒரு சுற்றுச்சாலையை ஏற்படுத்தி மக்களுடைய வரி பணத்தை தான் ஒரு பத்து கிலோமீட்டர் எல்லாரும் எக்ஸ்ட்ராவாக சுற்றி போகிற சூழ்நிலை.
இப்போ அதுக்கு இப்போ என்ன செஞ்சிருக்கீங்க இப்போ?
இதுக்கு அந்த திட்டத்தை ரத்து பண்ண செய்யக்கூறி நாங்கள் மனு கொடுத்துருக்கோம். பொதுமக்கள் சார்பாக பழைய திட்டத்தை அமல்படுத்துகிற மாதிரி
பழைய திட்டத்தை அமல்படுத்தணும், அதை அமல்படுத்தணும்.
ஓகே.
அரசுக்கு பொருளாதார.
அவங்க என்ன சொன்னாங்க இப்போ அந்த குழு வந்து வேல்முருகன்?
அதை வந்து கலெக்டருக்கு அந்த இதை பெட்டிஷன் கொடுக்குறோம், நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு.
ம் ஓகே.
ஓகே.
பேர்.